குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் ராதா பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம வார சூலை அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதற்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாரம் என்றால் கிழமைகள், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த கிழமைகளில் இந்த குறிப்பிட்ட திசைகளில் போகும் பொழுது அது சூலை அல்லது சூலம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கிழமையிலும் அந்த கிழமைக்கு உண்டான கிரகத்தின் ஆதிக்கம் ஆதிக்கம் இருக்கும். சரிங்களா? இப்ப அந்த கிரகம் கோவில்ல எந்த திசையில வச்சிருக்காங்களோ அந்த திசைக்கு எதிர்த்து எதிர் திசையாக செல்லும் பொழுது அது சூல திசை என்று சொல்லப்படுகிறது. நம்ம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த திசையை நோக்கி, அதாவது சூல திசையில் பயணம் செய்யும் பொழுது அந்த கிரகத்தின் ஆதிக்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு தன்மையாகி விடுகிறது. எனவே அது வெற்றியை தராது. இருந்தாலும் இதற்கு சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களை நாம் வந்து வளைகாப்பு செஞ்சு அழைச்சிட்டு போவோம் இல்லைங்களா? அந்த சமயத்திலும் வெகு தூர பிரயாணங்கள் செல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த சூலம் எந்த திசையில் உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நாம் பரிகாரம் செய்து கொண்டு செல்வது நன்மையை தரும். ஓகேங்க, இப்ப இந்த போர்டை பாருங்க. வார சூலைன்னு சொல்லியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டு நாளிகை வரை தான் சூலம். ஒவ்வொருத்தங்களுக்கு நாளிகை அளவு தெரியாது அப்படிங்கிற வாசி நான் போட்டிருக்கேன் பாருங்க. பக்கத்திலேயே பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் ஏஎம் வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில மேற்கு திசை நோக்கி நாம் பயணம் செய்யக்கூடாது. அடுத்தது பாருங்க, திங்கக்கிழமை எட்டு நாளிகை, அதாவது ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரை இந்த சூலம் இருக்கும். அது கிழக்கு நோக்கி நாம் பயணத்தை செய்யக்கூடாது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை பனிரெண்டு நாளிகை பத்து நாற்பத்தி எட்டு ஏஎம் வடக்கு நோக்கி நாம் பயணம் செய்யக்கூடாது. புதன்கிழமை பதினாறு நாளிகை, அதாவது பனிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை இருக்கும். வடக்கு நோக்கி நாம் பயணம் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை இருபது நாளிகை, அதாவது இரண்டு மணி பிஎம் மதியானம் இரண்டு மணி வரைக்கும் தெற்கு திசை நோக்கி நாம் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது வெள்ளிக்கிழமை பனிரெண்டு நாழிகை, இதற்கும் அதே போல பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை மேற்கு நோக்கி பயணம் செய்யக்கூடாது. சனிக்கிழமை எட்டு நாளிகை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை நாம் கிழக்கு நோக்கி பயணம் செய்யக்கூடாது. சரி, அவசரமா அவசியமா போக வேண்டிய ஒரு காலகட்டம் சூழல் இருக்கிறது என்றால் முடிந்தவரை இந்த நேரத்தை நாம் கழித்து பிறகு செல்லலாம். இது வந்து ஒரு நல்ல விஷயம். இல்லை இந்த அதாவது ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு நாளைக்கு சொல்லியிருக்காங்க, பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம். ஆனால் நான் எட்டு மணிக்கு போயே ஆகணும், ஒன்பது மணிக்கு போயே ஆகணும் அப்படிங்கும் பொழுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதா பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம எடுக்க வேண்டும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி போகும் பொழுது சிறிது வெல்லத்தை எடுத்து நம்ம வாயில போட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு செய்யலாம். இது ஒரு பரிகாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அப்படிங்கும் பொழுது நம்ம சிறிது தயிர், ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்து நம்ம சாப்பிட்டு போகலாம். அதே போல செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அப்படிங்கும் பொழுது இந்த சூல திசை நோக்கி பயணம் செய்யும் பொழுது பால் சிறிது குடிச்சிட்டு நம்ம போகலாம். வியாழக்கிழமை அப்படிங்கும்போது தைலம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கையில ஊற்றி தலை உச்சியில வச்சுட்டு நம்ம அந்த வியாழக்கிழமை பயணம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுது சிறிது வெல்லம் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு பயணம் செய்யலாம். சனிக்கிழமையில பயணம் செய்யும் பொழுது சிறிது தயிர் எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு நம்முடைய பயணத்தை தொடங்கலாம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.